தாவீது மன்னனுடைய மரபில் காப்பிய தலைவனாகிய வளன் எனப்படக்கூடிய சூசை பிறந்த செய்தியை பற்றித்தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். வளன் சனித்த படலத்துல தாவீது மன்னனுடைய சிறப்பு பற்றி பார்க்க போறோம். அதுல அன்ன மா திருநகர் அகத்து உடற்கு உயிர் என்ன மா தாவீதன் இனிதில் வீற்றிருந்து ஒன்னலார் வெறுவுற உவந்து பாவலர் சொன்ன பா நிகரும் மேல் துளங்கினான் அரோ என்பது அந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன என்று பார்ப்போமா? பெருமை வாய்ந்த நகரம் எருசலேம் நகரம். அந்த எருசலேம் நகரத்திலே உடலுக்கு உயிர் போல இருந்தவன் தான் தாவீது. பெருமை வாய்ந்த தாவீது இன்பமாக இனிமையாக எருசலேம் நகரத்தை ஆண்டு வந்தான். பகைவர்கள் அச்சம் கொள்ளும் அளவிற்கு தாவீது என்ன செய்தான்? எருசலேம் நகரத்தை ஆண்டு வந்தான். பாவலர் புகழ்ந்து சொன்ன பாடலின் நிகருக்கும் மேலாக தாவீது விளங்கினான் என்பது இந்த பாடலினுடைய பொருள். அந்த பாடல் என்னன்னா, அன்ன மா திருநகர் அகத்து உடற்கு உயிர் என்ன மா தாவீதன் இனிதில் வீற்றிருந்து ஒன்னலார் வெறுவுற உவந்து பாவலர் சொன்ன பா நிகரும் மேல் துளங்கினான் அரோ என்பது அந்த பாடல்.